அழைக்கின்ற பொழுதுதான் புதிய வாழ்வு உண்டு இல்லைங்கிறத மனைவி சம்பந்தமாக வழக்குடையவன். 6ஆம் தேதி சனி ஞாயிறு பிப்ரவரி மாதத்துல அந்த 5, 6ஆம் தேதி என்பது நமது திருக்கோயிலினுடைய வருஷாபிஷேகம். இந்த வருஷாபிஷேகம் வந்து மிகவும் புனிதமானது. ஏன்னா அடுத்து இந்த வருஷாபிஷேகத்தை தொடர்ந்து நம்ம திருக்கட்டிட பணிகளை ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த இதுவரை கட்டின கோயிலினுடைய வருஷாபிஷேகத்தின் நிறைவு வருஷாபிஷேகம் தான் இது. கோவிலை கட்டிட்டு கும்பாபிஷேகம் முடிக்கும் பொழுது அதுக்கு அடுத்து உள்ள வருஷாபிஷேகம் தான் முதல் தொடக்கமாக மாறும். இந்த வருஷாபிஷேகத்துக்கு எல்லா மக்களுமே 5, 6 போன்ற தேதிகளில் எல்லா மக்களும் வரணுங்க. உங்களுக்கு தங்கும் வசதிகள் எல்லாமே நாங்கள் இங்கே பக்கத்தில் செட்டு போட்டு பண்ணி தந்துடுவோம். மக்களுக்கு நிறைந்த அளவுக்கு அன்னதானம் நடத்துறதுக்கு 2-3 இடங்கள்ல சமையல் பண்ணுவதற்கு இந்த ஏரியாவில் நம்ம இடமெல்லாம் பார்த்துருவோம். எல்லாருக்கும் எல்லா வசதிகளும் நம்ம பண்ணி தருவோம். பக்கத்தில் கொஞ்சம் இங்கே தங்கும் வசதி இல்லாத மக்கள் எங்கேயும் ரூம் போடணும்னாலும் சரி, தென்காசி, செங்கோட்டை, புளியரையிலேயே லாட்ஜெல்லாம் இருக்கு, ரூம் போட்டு தங்கி இருந்துக்கலாம். வருஷாபிஷேகத்துல உத்தரவு என்பதும் முறைப்படி உண்டு. அந்த முறைப்படியான உத்தரவு சாமி பகல்ல சொல்ல சொன்னால் சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இரவில் உத்தரவு உண்டு. அந்த இரவு உத்தரவிலும் யாரை கூப்பிட சொல்றாரோ அவங்களுக்கு மாத்திரமே தான் உத்தரவு, யாருக்கும் குறிப்பிட்ட பெயர் வசதிகள் இல்லை. ஆனால் இந்த வருஷாபிஷேகத்துல சாமிக்கு யாக பூஜைகள், ஜீவகலச அபிஷேகங்கள், சாமியுடைய பள்ளி எழுச்சி பாடல்கள், இவைகளை போன்ற நன்னிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சி எல்லாமே நல்லா நடக்கும். அன்னதானம் நடக்கும். வருஷாபிஷேகத்துல அபிஷேகம் ஆராதனை சிறப்பாக நடக்கும். இந்த விஷயத்துக்கு போன் யாரும் பேசாதீங்க. இந்த வருஷாபிஷேகத்துக்கு மக்கள் வந்து எல்லாருமே அவரவர் மன உவந்து அன்னதானத்தையும் திரு விழாவையும் நடத்துவதற்கு மன உவந்த உதவிகளை வந்து எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுடைய எல்லா ஹிருதயத்திலும் இருக்க வேண்டும். நான் எனக்குன்னு யார்கிட்டையும் இதுவரை எந்த கூலியும் நான் வாங்கல. அப்படி வாங்குறதுக்கு எனக்கு உள்ளமும் இல்லை. இந்த கோவிலை திருக்கட்டிட பணியவும் நான் ஆரம்பிக்கணும். வருஷாபிஷேகத்துக்குரிய அன்னதானங்கள் நடத்தணும். ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் இப்போ அன்னதானம் நடக்குது. இந்த அன்னதானங்களுக்கெல்லாம் நமக்கு வந்து அரிசி, பருப்பு மற்றும் போன்ற எல்லா பொருட்களும் தேவைப்படுது. அதனால எல்லாருமே மனம் வந்து அன்னதானத்துக்கு நீங்க செய்யுங்க. இன்று கூட நீங்க போகும்பொழுது கோயில்ல கொடுத்துட்டு போகலாம், உங்களுடைய விருப்பம் தான், கட்டாயத்தின் பேரில் அல்ல. அன்னதானத்தில் தர்ம காரியத்தில் பங்கெடுத்துக் கொள்வது புண்ணியம் என்பதை உணர்ந்தே இந்த செயல்களை நாம் செய்கிறோம்.
இது வந்து ரொம்ப முக்கியம். இதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த முதல் வேலையாக இதை நான் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப் பாருங்க, நம்ம YOUTUBE பாருங்க. நம்முடைய தெய்வீக நிகழ்ச்சி உங்கள் உள்ளத்தை புனிதப்படுத்தும். நம்முடைய கோயிலினுடைய ஆரம்ப காலங்களிலிருந்து எனது உரிமையான ஒரு டிவி இருக்கு. அது வந்து மயூரி டிவி அப்படிங்கிறது. இந்த கோயிலினுடைய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவங்களுடைய பங்கு முழுக்க முழுக்க உண்டு. நம்ம ஐயாவுடைய கருணையினால் தான் அந்த நிறுவனமும் உருவாக்கப்பட்டது. இதை மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளர்ச்சிகளையும் கொடுக்க நம்ம கருப்பசாமி காத்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்தின் தூய்மை தான் அவன் குடியிருக்கும் கோயில். நம்ம உள்ளத்தை புனிதமா வச்சுக்கிட்டோம்னா அவன் முழுக்க முழுக்க நம்மகிட்ட வந்து இறங்கிக்கிடுவான். எல்லாரும் நிம்மதி பெறணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் மகிழ்ச்சி பெறணும். அதுக்காகவே வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியாக வச்சிருக்கோம். இதுவரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி சாமிக்கு பேர் வச்சிருக்கோம். ஆனா அந்த பக்தர்கள் வழி தெரியாம அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த போர்டு வைக்கிறதுக்கு கூட என்கிட்ட சூழ்நிலை கிடையாது. எல்லாரும் யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. ஆனா இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னால கட்டடம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பெரிய ஆர்ச்சி கட்டணுங்கிற எண்ணத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்காங்க, கருப்பசாமி சொல்லிக்காங்க. நம்ம கோயில் வளரணும், கோடான கோடி மக்கள் வந்து நலம் பெறணும், எல்லாரும் நல்வாழ்வு பெறுவதற்காகவே இந்த ஆலயம் என்னும் ஒரு புகழ் ஓங்கணும்.
மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
maligaiparai karupasamy அப்பா, மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தமிழ் மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, சிவயோகிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, உன்னை அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி இந்த மக்களுக்கு நல விளைவிக்க வந்து இறங்கணும்ப்பா. யாரை கூப்பிடுறதுல அவனை கூப்பிட. சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்குடைய மகன் யாருப்பா? சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்குடைய மகன். உனக்கு வழக்கு இருக்கா? மனைவி சம்பந்தமாக வழக்குடையவன். மனைவி சம்பந்தமாக வழக்கு இருக்கா? உனக்கும் உன்னுடைய துணைவிக்கும் உள்ள உபாதையும் மனவேதனையும் தொடர்ந்து நடக்கு. வாஸ்தவா தப்பாப்பா? ஆனா இப்போ சமீப காலமாக அந்த வாழ்வு தனக்கு நிகராகாது என்று சொல்லி நீதிமன்றத்தில் தொடர்பு கொண்டிருக்கு. அமைதி. இந்த நிலைமைகள்ல இந்த வழக்கு என் பக்கம் சார்பாக நடந்து வெற்றியாகணும், என் வாழ்க்கைக்கு புதுமையான வழி கிடைக்கணும், இதுவே எனக்கு ஒரு தடங்கலாக மாறிவிடக்கூடாது, என் பிள்ளைக்கும் ஒரு முறையான வழிகாட்டணும்னு நீ கேட்டு வந்திருக்க. காலில் விட்டு வரலாம்.
ஜனவரியில இருந்து 6வது மாதத்துக்குள்ள உன் வழக்கை நான் வெற்றியாக்கி தருவேன். உன் பிள்ளைக்கு இதுதான் ஜீவனாம்சம்ங்கிற ஒரு வழியை உருவாக்கி அவ பக்கத்துல சில காலங்கள் அந்த பிள்ளை வாழ வேண்டிய நிலைமை வரும்.
நான் சொல்லும்போது
அதற்கு பின்பு உனக்கு வாழ்க்கைக்கு தெளிவையும் காட்டி அந்த பிள்ளைக்கு வழிகாட்டுறேன். உனக்கு புதிய வாழ்வு உண்டு இல்லைங்கிறத என் வருஷாபிஷேகத்துல தொடர்ந்து உனக்கு கூறுதப்பா. இப்போ பண நஷ்டம் இல்லாம முடிச்சிருந்தா போதுமில்ல? பண நஷ்டம் இல்லாம இந்த வழக்கம் முடிச்சு தரணும், வெற்றியாக்கி தரேன். கருப்பசாமி தாண்டா, வாஸ்தவமா இல்லையா?
இதை கையில் பிடிங்க, அந்த கவரில் வைங்க, கவரை கொண்டாங்க.
அதே போல உன்னுடைய எல்லையில என் தங்கை காளியினுடைய காப்பு அந்த எல்லையில உண்டு.
இந்தாங்கம்மா, இதை கையில் சாமிக்கு ஒரு ஆள் போடணும்.
இப்போ 3.75 வருஷங்கள் நான் நடத்துகிற தொழில மனவேதனையும் கடனும் பட்டு நீ இருக்க. அந்த தொழிலையும் வளமாக்கணும், அடுத்து வாழ்வுக்கு வழியும் காட்டணும். கடல் கடந்து செல்லக்கூடிய நிலைமை வருமா அல்லது இங்கேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை வருமாங்கிறது உன் கேள்வி.
ஓரமாக போற ஆளுக்கு வழி இல்லாம
கால் வந்துட்டு வா. தை 22க்கு மேல தொழிலை வளமாக்கி தரேன். அதுக்கு வேண்டிய பணம் சில இடத்துல உனக்கு முடங்கி கிடக்கு, அதையும் நான் மீட்டி தந்துடுறேன். வளமாக்கி வாழ வச்சு தரேன். சரியில்லாத மகன் 3 முறை கால் வந்துட்டு வா, 3 முறை கால் வந்துட்டு வா.
ஐயா மாலை பிறகு போடலாம், உட்காந்துருங்க சரிங்களா? அவசரப்படாதீங்க.
சாமி சொல்லி
வாங்க
கத்தி எங்க இருக்கு? கத்தியை காணோம்.
வா. இப்போ 1.25 ஆண்டுகள் உடல்நிலை சரியில்லாத கோளாறும் இவனுக்கு உயிர் பிழைக்குமா பிழைக்காதங்கிற சந்தேகமும் உன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? இந்த நிலைகள்ல எல்லா மருத்துவத்தையும் பார்த்துட்டேனே கருப்புசாமி, என் பிள்ளைய நீ காப்பாத்தி தர முடியுமா முடியாதா?
பின்னால போய் இருக்கிற ஓரம் அடிக்க வைடா.
இதான உன் கேள்வி. கால் வந்துட்டு வா, கூப்பிடுப்பா.
இதுவா?
அரோகரா
கண்ணை முடிக்கா. இந்தாடா, நோய் தீர்ந்தாச்சு. நல்லா சாப்பிடுவான், தூங்கி எந்திப்பான், உடல் நடுக்கம் இல்லாம காப்பாத்துறேன், அடுத்த பிடி இல்லாம காப்பாத்துறேன். புடி தேய்ச்சி குளிச்சுக்கா, வெற்றி உண்டு. நல்லா இருமக்கா, சந்தோஷமா இருங்க. எந்த குறையும் வரக்கூடாது, நான் காப்பாத்துறேன். வழி விடு, வழி விடு. அதே மதுரை மாநகர் எந்திக்கப்பா.
வாங்க நெஞ்சு அப்படி வாங்க.
பார்க்கும் பொழுது இப்போ ஓராண்டு காலங்கள் உனக்கு கொஞ்சம் மருத்துவத்தால் பிணியும் வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதே போல செய்யும் தொழில மன கஷ்டமும் துன்பமும் இருக்கு. இப்போ உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்திய கவலையும் ஆரோக்கியத்தை பத்திய குழப்பமும் உன் உள்ளத்துல.
காணிக்காமா காணிக்கிறது போடணும்
வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா.
போட்டாச்சா?
உன்னுடைய மனைவியினுடைய மனசை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். பக்கத்துல நேரம் வாடா, கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். உனக்கு ஒத்து போக வைக்க குழப்பம் இல்லாம வாழ வச்சு தரேன்.
பக்கத்துல வா. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அந்த குடும்ப வாழ்க்கை குழப்பம் உலகத்துல எல்லாத்துக்கும் இருக்குது. என்னன்னு தெரிய வேண்டாமா? தெரியணுமா வேண்டாமா?
சரி சரி.
ஒரு தடவை கால் விட்டு வா. வாழ்க்கையை ஓட்ட முடியாத மனவேதனை. இதுல கொஞ்சம் கருத்துவாதமும் வேறுபாடும் வீட்டுக்குள்ள அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா?
வாசம் வாசம்.
இந்த கடன் நிலைகளிலிருந்து மாறணும். குடும்பம் எனக்கு ஒத்து போகாத துன்பத்தால நான் ரொம்ப வேதனைப்படுறேன் கருப்பசாமி, எனக்கு வழிகாட்டணும்னு கேட்க வந்திருக்கேன்.
ஆமாம்.
குடும்பத்தை உனக்கு கட்டுப்பட வைக்க வருமானத்தை தரேன். ஒரு கேள்வி கேட்டுக்கா.
என் பையனுக்கு வேலை கிடைக்குமா? அவனுக்கு தொழில் செய்ய
அவனுக்கு வேலை கிடைக்கும். தொழிலுக்காக நீ எந்த முயற்சியும் பண்ணாத, பார்த்துக்கலாம், கிடைக்கும்.
அரசு வேலை கிடைக்குமா? சரி.
எல்லாரும் இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் அடைவாங்க. ஆனா நீ மட்டும் உன்னுடைய கொண்ட கணவனை பர்த்தாவை பிரிஞ்சு நீங்கள் வசிக்கிறீர்கள். ஓகே, இப்போ அவன் என் கூட வந்து சேருவானா அல்லது நாங்க இப்படி பிரிஞ்சுதான் இருப்போமாங்கிறதான் உன்னுடைய கேள்வி. அப்படி பிரிஞ்சு போவதுக்கு என்ன காரணம்? வேற யார்கிட்டயாவது எந்த உறவும் இருக்கா? புரியுதா புரியலையா? புரியுதா? வேற யார்கிட்டயாவது எதுவும் பழக்கம் இருக்கா? அல்லது அவனா மனதுக்கு பிடிக்காம உட்கார்ந்துருக்கானா? இதுல எனக்கு மாற்றம் பண்ணி என் வாழ்க்கையை சரியாக்க முடியுமா முடியாதா என்பது உன்னுடைய கேள்வி. கால் விட்டு வா, நீ உட்கார். கர்க்கடக மாசம் ஆடி மாதம்னு அர்த்தம். ஆடி மாதத்துக்குள்ள உன்னுடைய குடும்பத்தை நான் ஒன்று சேர்த்து தந்துடுறேன். புரியுதா? ஆடி மாதத்துக்குள்ள ஒன்று சேர்த்து தந்துடுறேன். அதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாம நான் காப்பாத்தியும் தரேன். வேற என்ன வேணும்?
ആടി മാസം നിറയെ മാസം ഉണ്ടല്ലോ സ്വാമി.
ஒருபாடு சமயம் உண்டല്ലോ,
പിള്ളേരെല്ലാം കൊണ്ടുപോയി, പിള്ളേരെല്ലാം ഇവിടെ
அதை நான் கொண்டு வந்து சேர்த்துறதும்னு சொல்லுதேன். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கொண்டு வந்து சேர்க்கிறேன். கொஞ்சம் கண்ணை முடிக்கா பக்கத்தில் வரலாம்.
പോട്ടെ സ്വാമി.
பிறகு நான் போவேல கொண்டுட்டு போ. வெற்றி உண்டு. உன் பிள்ளை மக்களெல்லாம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோலாம்.